அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பல முக்கியமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலைக்கல்லூரியிலிருந்து வெளியான ஒரு வேலைவாய்ப்பு உங்களுக்கு தெரியும். இது வந்து நம்மளுடைய பழனி முருகன் கோயிலுடைய அந்த கீழே வந்து ஒர்க் பண்ணக்கூடிய காலேஜ். இது மாதிரி ஆண்கள் கல்லூரி, அப்புறம் வந்து டிப்ளமோ கல்லூரி அப்படின்னு நிறைய கல்லூரி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக பணிபுரியக்கூடிய ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணிகளுக்கான தொகுப்பூதிய அடிப்படையில் பணியாற்றக்கூடிய விண்ணப்பங்கள் வெளியாக இருக்குது. ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சியும், வணிகவியலில் ரெண்டு வேக்கன்சியும், கணினி அறிவியலில் ஒரு வேக்கன்சியும், தாவரவியலில் ஒரு வேக்கன்சியும், விலங்கியலில் ஒரு வேக்கன்சியும், வணிகவியல் தமிழ் வழி கல்வியில் ரெண்டு வேக்கன்சியும், சைவ சித்தாந்தம் அதில் ஒரு வேக்கன்சியும், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணிகள். ஆசிரியர் அல்லாத பணிகள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தட்டச்சருக்கு ரெண்டு வேக்கன்சி, அப்புறம் ஓஏன்னு சொல்லக்கூடிய ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு ரெண்டு வேக்கன்சின்னு போட்டிருக்காங்க. இப்போ ஆசிரியர் பணிகளுக்கு என்ன கல்வி தகுதின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பிஹெச்டி அல்லது நெட்டு, ஸ்லெட்டு, செட்டு இந்த தேர்வு எழுதியிருக்கணும். பிஹெச்டி, நெட்டு, ஸ்லெட்டு, செட்டு இதில் கல்வித்தகுதி பெற்றவங்க பெற்றவர்கள் இதில் இல்லாத எம்பில் பெற்றவங்களும் விண்ணப்பிக்கலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு உள்ள போஸ்ட்டுக்கு எம்இ கம்ப்யூட்டர் முடித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் அல்லாத போஸ்ட்டுக்கு வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் படி என்ன இருக்கணுமோ அது இருந்தால் போதும். அப்போ தட்டச்சர் அப்படின்னா குரூப் ஃபோரில் வரக்கூடியதுனால அதுக்கு டென்த்து முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம். டென்த்து முடிச்சுட்டு டைப்பிஸ்ட்டில் வந்து லோயர் ஹையர் முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி ஓஏக்கு வந்து எயித்து பாஸ் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் கிடையாது, இன்டர்வியூ மட்டும்தான். ஸோ இந்த ரெண்டு பணிகளுக்கும் விண்ணப்பிக்கக்கூடிய லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னா இந்த மாதிரி கூகுளில் அந்த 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 காலேஜில் ஓப்பன் ஆகி ஒரு லிங்க் ஓப்பன் ஆகும். அதை ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும்னா டவுன்லோடு பண்ணி அதை வந்து நீங்கள் வந்து உரிய சான்றோட ஆகஸ்ட் ஆறாம் தேதி காலையில் பத்து மணிக்கு அந்த வால்கின் இன்டர்வியூ நடக்குது, அதில் போய் நீங்கள் பங்கேற்கணும். இதுதான் அதனுடைய இது. எங்கே நடக்கும் அப்படின்னா அருள்மிகு பழனியாண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரி பழனி. ஸோ அங்கே நடக்குது. ஸோ விருப்பம் உள்ளவங்க போய் பங்கு பெறுங்க. இது முழுக்க முழுக்க தற்காலிகமாக பணிபுரியக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு. கன்ஃபார்ம் என்றைக்கும் ஆகுமானா கிடையாது. இது வந்து கவர்மெண்ட்டு அப்ரூவ் உள்ள காலேஜ், கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டினுடைய ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு கல்லூரி. முழுக்க முழுக்க இது பழனியாண்டவர் பழனி பழனியில் உள்ள ஸ்ரீ முருகன் கோயிலுடைய கட்டுப்பாட்டு கீழே இயங்கக்கூடிய ஒரு க ஒரு கல்லூரி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸாம் கிடையாது, டைரெக்டாக இன்டர்வியூ மட்டும்தான். இந்த ரெண்டு லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து டீச்சர் போஸ்ட்டுக்குள்ளே அப்ளை பண்ணக்கூடிய லிங்க்கு, ஒன்று வந்து டீச்சர் அல்லாத போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லிங்க்கு. அந்த ரெண்டு லிங்க்கில் நீங்கள் எதை நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுமோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் ஃபில்லப் பண்ணாலே போதுமானது. அதை நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா அது ஓகே. அப்புறம் அதை நீங்கள் என்ன பண்ணணும், பிரிண்ட் எடுத்து உரிய சான்றோட நீங்கள் வந்து இன்டர்வியூ போய் நீங்கள் அட்டன் பண்ணணும். இதுதான் வந்து அதனுடைய இது. வேறு எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபார்மும் அங்கே அங்கே இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கீழே அப்ளை ஃபார் டீச்சிங் போஸ்ட் இருக்கா, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லிங்க்கில் போய் இது உள்ளே போகும். அதில் நீங்கள் போய் அப்ளை பண்ணணும். இதுதான் டீட்டெயிலு. நான் அந்த அப்ளை பண்ணுற லிங்க்கு தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் ப்ராப்பராக அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த ஆசிரியர் அல்லாத போஸ்ட்டுக்கும் அப்படி தான் இருக்கும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா நீங்கள் என்கிட்ட கேளுங்க. ஸோ இந்த படிப்பு படித்த உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து இங்கிலீஷு, காமர்ஸு உங்களுக்கு தெரியும். இது வந்து கன்ஃபார்ம் இல்லாத போஸ்ட்னாலும் இப்போதைக்கு நமக்கு ஒரு வேலை, நல்ல வேலை வேணும் அப்படிங்கிறதுக்கு இது ட்ரை பண்ணுங்கள். எப்பயுமே ஒரு வேலை கன்ஃபார்மு, இப்போ இந்த போஸ்ட் கம்மியாக இருக்குது, அது நம்ம ஊரில் இல்லை, ரொம்ப லாங்கில் இருக்குது அப்படிலாம் பார்க்கக்கூடாது. நமக்கு தேவையானது இருந்தால் நம்ம அப்ளை பண்ண அப் அப்ளை பண்ணால் பரவாயில்ல. இன்னொன்று என்ன அப்படின்னா, இது பெண்கள் கல்லூரினால் பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும், ஆண்கள் விண்ணப்பிக்க முடியாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது முழுக்க முழுக்க மகளிர் கலை கல்லூரினால் அவங்க மேலேயே போட்டாங்க, பெண்கள் மட்டும் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை சர்க்கிளில் இல்லை நம்ம உங்கள் ஃபேமிலியில் யாராவது இந்த படிப்பு முடித்து அதே மாதிரி ஆர்ட்ஸ் மட்டும் இல்லாமல் எம்இயில் சிஎஸ் முடித்தவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அப்ளை பண்ணட்டும், கண்டிப்பாக அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். எந்த டவுட்னாலும் கேளுங்க. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் கொடுத்துருக்கேன். ரெண்டு லிங்க்கு, ரெண்டையுமே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். Thank you.